மக்கள் வணக்கம். இந்த இனிய காலை பொழுதினில் புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் நலமாய் வாழ என்ற பகுதியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆசனம் பார்த்தீங்க அப்படின்னா, வயசானவங்க கெரியாட்ரிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, இந்த வயதானவர்களுக்கு எல்லாத்துக்கும் உகந்த ஒரு ஆசனம். அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கூன் முதுகு அப்படின்னு இப்படி முன்னாடி வந்திருக்கும். அந்த முதுகை வந்து எப்படி நம்ம நேர் பண்ணணும், அது நேர் பண்ணுறதுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத நம்ம இப்போ இந்த ஆசனம், அதாவது தாட ஊர்தவ பத்த அங்குலி ஆசன் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ரிலாக்ஸ்டான போஸ்டர், தளர்வாக நி நிற்கும் போஸ்டர். இது வந்து சிதில தாடாசனம். இது வந்து கால்களை நல்லா அகற்றி வச்சு, கைகளை நல்லா அகற்றி வச்சு நம்ம ரொம்ப தளர்வான நிலையில், ஓய்வான நிலையில் இருக்கணும். இது வந்து தளர்வுபடுத்தும் ஆசனம். இப்போ வந்து நம்ம உடம்புக்குள்ளார என்னென்ன காலிலேருந்து தலை வரைக்கும் நல்ல ஒரு பாடி ஸ்கேன் மாதிரி பண்ணிவிட்டு என்னென்ன நடக்குதுன்றதை நல்லா அப்சர்வ் பண்ணணும். இப்போ நம்ம ரெண்டு காலையும் ஒன்றா சேர்த்து வச்சுக்கணும். இது ஆரம்ப நிலை தாடாசனம். தாடா என்றால் மலை, மலை மாதிரி நிற்கிறான் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி நம்ம நேராக நிற்க ட்ரை பண்ணணும். மெது மெதுவாக மூச்சை உள்ளார இழுத்துட்டு பகுதி சுவாசம் பண்ணிவிட்டு தோள்பட்டை அளவுக்கு உங்கள் கையை மெது மெதுவாக நகர்த்திட்டு வாங்க. தோள்பட்டைக்கு வந்த உடனே உங்கள் உள்ளங்கை மேலே பார்த்தவாறு திரும்ப வேண்டும். நல்லா மூச்சை நல்லா உள்ளார இழுத்துட்டு நல்லா கையை மேலே கொண்டு போய் இன்டர்லாக் பண்ணிக்கணும். ரெண்டு கையும் வந்து இன்டர்லாக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தவாறு கையை திருப்பிக்கணும். ஸோ இந்த ஆசனத்துக்கு பேர் தாடை. தாடைன்னா மவுண்டெயின், ஊர்தவ அப்படின்னு சொன்னிங்கன்னா அப்வர்ட், மேல் நோக்கி அப்படின்னு. பெத்த அப்படின்னா இன்டர்லாக் பண்ணிக்கிறது, ஒன்று ஒன்று ம வந்து இன்டர்லாக் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்குலி, அங்குலின்னா உங்களுக்கு ரிஸ்ட். இந்த ரிஸ்ட்டுக்கெல்லாம் நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்குது. கழுத்துக்கு நல்ல பயிற்சி, முதுகு தண்டுக்கு நல்ல பயிற்சி இந்த ஆசனம். ஒரு முப்பது வினாடி அங்கேயே நிலைச்சு நிற்கணும். மூச்சை மெதுவாக நல்லா உள்ளார இழுத்து சாதாரண சுவாசம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த சுவாசம் பண்ணிக்கிட்டே நம்ம ஒரு முப்பது கவுண்ட் நம்ம எண்ணிக்கணும். பிடிக்க முடியாதவங்க என்ன பண்ணலாம், ஒரு ஷாலோ இல்லை துண்டோ வச்சு கூட நம்ம பிடிச்சிக்கலாம். இதுக்கு மெயின் வந்து நம்ம முதுகு தண்டை நல்லா நீட்டி வைக்கணும். அதுதான் நம்மளுக்கு இந்த ஆசனத்துடைய முக்கியமான ஒரு நோக்கம். இப்போ மெதுவாக வந்து கையை இன்டர்லாக் பண்ணதை ரிலீஸ் பண்ணிக்கோங்க, திருப்பிக்கோங்க. இன்டர்லாக் பண்ணதை ரிலீஸ் பண்ணிவிட்டு மெதுவாக கையை வந்து கீழே கொண்டு வரணும். மூச்சை நல்லா வெளியில் விட்டுட்டு பாதி மூச்சு திரும்ப கை உள்ளங்கை வந்து கீழே பார்த்தவாறு வர வேண்டும். மீண்டும் கை வந்து கீழே வரணும். ஓகேங்களா? இப்போது காலை நல்லா அகட்டி வச்சு தளர்வான நிலையில் நின்று மூச்சை மெதுவாக உள்ளார இழுத்து வெளியில் விடணும்.
இப்போ நம்ம இந்த ஆசனத்தை பார்த்தோம். இந்த ஆசனம் வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி நல்லா பண்ணுற போது என்ன ஆகுதுன்னா நம்ம முதுகு தண்டுவலம் வந்து நேச்சுரலாக ஒரு ட்ராக்ஷன் கிடைக்குது, நம்ம நல்லா நீட்டி வைக்கப்படுது. அதே மாதிரி கழுத்தில் உள்ள அந்த எலும்பு கிரேனியல் நர்வ்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த நர்வ்ஸ்லாம் நல்லா எக்ஸ்டெண்ட் ஆகுது. அந்த கிரேனியல் நர்வ்ஸ்னால என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வருது. அதில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பேர் இருக்குது உங்களுக்கு, C one C two C three அப்படின்னு சொல்லிகிட்டே போவாங்க. அப்போது பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் நல்லா ஸ்ட்ரெச் ஆகுது. இந்த மாதிரி ஸ்ட்ரெச் ஆகுறம்போது பார்த்தீங்கன்னா அளவு கடந்த பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு நிறையா இருக்குது. ஸோ இந்த ஆசனத்தை நம்ம தினமும் நம்ம செஞ்சு நம்ம நல்லா பலன் பெறுவோம். வயதானவர்கள் அனைவரும் நன்றாக செஞ்சு நல்ல இனிய பலனை பெறுவோம். மீண்டும் வேறொரு ஆசனத்துடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.